Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் எப்படியோ வெற்றிகரமாக வந்து மூணாவது நாள் வந்து இன்றைக்கி வந்து ரீச் பண்ணிட்டோம். இன்னைக்கு போய் இப்போ வந்து நைட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸ்விக்கிக்கு லாகின் பண்ண போகிறேன். இப்போ வீட்டில் தான் இருக்கேன். போகிற வழியில் வந்து அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி vlog எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். எவ்வளோ ஆர்டர் விழும், எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்றது வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க மோட்டோ பிளாகில் மீட் பண்ணலாம். கைஸ், வழக்கம் போல் லாகின் பண்ணுற ஏரியாவுக்கு வந்தாச்சு. லாகின் பண்ண போகிறேன். முதல்ல வந்து புக் பண்ணணும், என்னென்ன ஸ்லாட்டுன்னு சொல்லி புக் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து காமிக்கும் லாகின். ஆனால் இப்போ வந்து எதுவுமே காமிக்கலையே, என்னன்னு தெரியல. ஏதோ ஃபாதர்ஸ் டே வேறு போட்டிருக்கு, சர்ஜி வேறு ஆடாக இருக்குது. ஆர்ட்ரு ஓகே, நம்ம ஒரு வரையும் வெயிட் பண்ணுவோம். இல்லைன்னா அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா முன்னாடி வேறு கப்பல்ஸ் உட்காந்துருக்காங்க, அதுக்கு முன்னாடி வந்து போலீஸ்காரர் நிற்கிறாரு. சரி ரைட்டு, நம்ம என்ன பேசணும்னு நினைக்கிறத வந்து அப்படியே போக போக அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அப்படியே நின்றுனே இருந்தாலும் ஆர்டர் வராது. என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, நானும் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு தான் இருக்கிறேன். வீடியோ எடுத்து எடிட் பண்ணி போடுறேன். ஏகப்பட்ட பேர் பார்க்குறீங்க, ஒரு 90% கிட்ட பார்க்குறீங்க. ஆனால் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு 20% தான் பண்ணுறீங்க. ஆனால் வந்து 20% கூட இல்லை, 10% தான் வந்து பண்ணுறீங்களே. மிச்சம் இருக்கிறவங்க யாருமே வந்து சப்ஸ்கிரைபர் 84% கிட்ட வந்து சப்ஸ்கிரைபரே வந்து பண்ணுறதில்ல. சும்மா பார்க்குறீங்க, ஒரு என்ன பேசுகிறான் அப்படின்றத பார்க்குறீங்க. பார்த்துட்டு அம்மா கடைசியில் வந்து அப்படியே நார்மலாக ஸ்வைப் பண்ணிட்டு தள்ளிட்டு போகிற மாதிரி தள்ளிட்டு போயிடுறீங்க. அது எதனால் என்ன ஏது, வீடியோவும் ஃபுல்லாக யாரும் பார்க்கவும் மாட்டேறீங்க, வியூஸ் கொண்டும் போக மாட்டேங்குது. நானும் வந்து சரி எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து தான் வந்து சரி நம்ம ஒர்க்குக்கு போய்ட்டு இருந்தால் தான் வந்து வீடியோ சரியாக அப்லோட் பண்ண முடியல, அதனால தான் நம்ம வந்து வியூஸ் போக மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி தான் வந்து சரி அப்போ வீடியோ கண்டினியூவாக நம்ம போடணுன்னா வந்து நைட்டில் வந்து தான் பண்ணணும். நைட்டில் வந்து போய் பைக்கை போய் எதுவுமே எடுத்து ரிவ்யூ பண்ண முடியாது. சரி அதனால தான் வந்து ஸ்விக்கியை வந்து நம்ம எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 26லேருந்து 33க்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு. இங்கே பக்கத்தில் தான் அண்ணா நகர்.
என்ன சொல்லுங்க வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் எதுவுமே பண்ண மாட்டேறீங்க. என்னென்னு தெரில. நான் போடுற வீடியோ சரியில்லையா, இல்லை வந்து நிறைய பேர் ஆனால் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுறீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் வந்து நான் என்ன பேசியிருக்கேன், நான் எதாவது தப்பாக பேசியிருக்கேனா இல்லை வந்து கரெக்டாக தான் பேசியிருக்கேனா அப்படின்றத உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் வந்து எனக்கு அது புரியும். ஆனால் நீங்கள் வந்து எதுவுமே போட மாட்டீங்க. வியூஸ் ஒன்றும் கம்மியாக தான் போகுது. நைட் டைமில் ஆனால் நிறைய இடத்துல போலீஸ்காரங்க நிற்கிறாங்க. ஏகப்பட்ட இடத்துல போலீஸ்காரங்க நைட் டைமில். என்னவோ என்ன போகிறது போ என்ன சொல்லணும். நான் வந்து பேசுகிறது வந்து போர் அடிக்கிற மாதிரி பேசுகிறேன்னா என்னன்னு தெரில. அதேமாதிரி வந்து எனக்கு சுத்தமாக வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லை. டைம் இல்லாதனால வந்து சரி இது வந்து வீடியோவும் கண்டினியூவாக போடணும், அப்போ தான் வந்து ஓரளவுக்கு வியூஸ் போகும்னு சொல்லிட்டு தான் வந்து நைட் டைம் வந்து சரி ஒரு ஃபோனை ஒன்று எடுத்துகிட்டு வீடியோ குவாலிட்டிக்கு எடுத்துகிட்டு அப்புறமா வந்து அதை வந்து Swiggyயில் வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி வந்து ஒரு vlog challenge மாதிரி எடுத்து பண்ணலாம்னு சொல்லிட்டு சேலஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் வந்து மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி வந்து யாருமே வந்து எதுவுமே ஒரு கமெண்ட் எதுவுமே வந்து வரல. கமெண்ட் யாராவது கூட வந்து யாராவது ஒருத்தவங்க கூட இருக்கிற மாதிரி இருக்குமே அப்படின்றதுக்காக தான் நான் வந்து கமெண்ட் கேட்குறேன். ஆனால் வந்து அந்த கமெண்ட்டே வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏய் இவன் என்னடா வேலை வெட்டி இல்லாமல் வந்து வீடியோ எடுத்து எடுத்து போட்டுக்கிறான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா உங்களை சொல்லி எதுவும் தப்பு இல்லை கைஸ். ஏன்னா என் கூட இருக்கிறவங்களே வந்து என்னை வந்து ப்ளேம் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அது இல்லாமல் வந்து என்னோடய கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களே வந்து என் வீடியோ வந்து பார்க்க மாட்றாங்க. நான் இப்போ வந்து ஒரு வீடியோ எடிட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, நான் அப்லோட் பண்ண உடனே வந்து அதை வந்து சரி யாராவது பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், அப்லோட் பண்ண தெரியட்டுன்றதுக்காக என்ன பண்ணுவேன், வாட்ஸ்அப்பில் வந்து வைப்பேன் ஸ்டேட்டஸில். ஆனால் அந்த ஸ்டேட்டஸை வந்து பார்த்தீங்கன்னா என் கான்டாக்டில் இருக்கிறவங்க ஒரு 140 பேர் 130 பேர்கிட்ட பார்த்துருவாங்க. நானும் சரி ஒரு 140 பேர்கிட்ட பார்த்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு உள்ளே போய் பார்ப்பேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 30 தாண்டிருக்காது. என்னடா இது 30 தாண்ட மாட்டேங்குது அப்படின்னு. கூட இருக்கிறவங்களே வந்து இப்படி இருக்காங்கன்னா நீங்களாம் வந்து இப்போ தான் வந்து நியூ சப்ஸ்கிரைபர்ஸாக இருப்பீங்க. நீங்களாம் வந்து அப்போ எப்படி இருப்பீங்க, எப்படி நினச்சிருப்பீங்க, என்னடா சும்மா வீடியோ போட்டிருக்கான், ஏதோ வந்து பேசிகிட்டே இருக்கான், அப்படியே வீடியோ வந்து ஸ்பீடாமீட்டரே காமிச்சு போட்டுட்ருக்கான், வேறு ஏதாவது இப்படி சுற்றி காமிக்கலாமே அப்படின்னு. என் நைட் டைமில் வேறு எந்த காமிக்கிறதுன்னு எனக்கு சரியாக தெரில. வேறு எதாவது காமிக்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் யாராவது சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் காமிப்பேன்.
எனக்கு அதுவும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி ரைட்டு, நம்ம வீடியோ போடுறத போடுவோம். நம்மளை பிடிச்சவங்க வந்து ஒரு 4 பேராவது வந்து நம்மளை கமெண்ட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணால் கூட அது போதும். அதுதான் நான் நினைக்கிறது. சரி ஓகே கைஸ், பிக்கப் லொக்கேஷன் வந்தாச்சு. நான் பிக்கப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான் மக்களே, ஃபஸ்ட் ஆர்டரை பிக்கப் பண்ணியாச்சு. டெலிவரி வந்து கோயம்பேடு பக்கத்தில் போயிட்டுருக்கேன். அதே மாதிரி அப்படியே நான் சொல்ல வந்ததை வந்து கண்டினியூ பண்ணிடுறேன். நிறைய டைம் வந்து இந்த மாதிரி தான் சொல்ல வரதை வந்து என்ன சொல்ல வரணும் அதை அப்படியே மறந்து மறந்து விட்டுறேன். அதான் சொன்னேன், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்புறமா வந்து சப்ஸ்கிரைபர் எதுவும் பண்ண மாட்டீங்க. நிறைய பேர் வீடியோ காமிக்கிறீங்க, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் வந்து ஏன் அது சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்றது தெரிய மாட்டேங்குது. ஏதாவது வந்து நிறை குறை இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியாச்சு, அதுவும் சொல்ல மாட்டீங்க. நானும் சரி நைட் வீடியோவாவது கண்டினியூவாக போடணுமேனு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். ஸ்விக்கி டெலிவரி எடுத்து ஒரு மாதத்துக்கு சேலஞ்ச் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் கூட ஒரு வீடியோ கூட ஓரளவு கூட ரீச் ஆகலையே. 30 பேர் மேக்ஸிமம் 30 பேர் தான் என் வீடியோவே பார்க்குறாங்க. ஏன்னா என் சேனலோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா 600 பேர்கிட்ட இருக்காங்க. எல்லோரும் வந்து நிறைய பேர் என்ன தெரியுமா பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஆனால் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து யாருமே வந்து ஆலில் வைக்கலன்னு நினைக்கிறேன். பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டு அதை நீங்கள் ஆலில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும், கரெக்டுங்களா? நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு, ஆனால் வந்து நான் நிறைய பேர் தான் வந்து பார்க்குறேன். நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்தால் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர்லாம் சொல்கிறாங்க. அதனால கூட ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. கரெக்டு தான். நாங்கள் இவ்வளோ நைட்டு ஃபுல்லாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்து போகிறது வந்து ஏதாவது ஒரு உங்களோட சப்போர்ட் ஏதாவது கிடைக்குமே அப்படின்ட்டு தான். எதுவுமே சப்போர்ட் பண்ணலன்னா கடைசியில் என்னத்தை வீடியோ எடுத்து போடுறது, என்ன வீடியோ என்ன கண்டென்ட் எடுத்து போடலான்னு சொல்லி தெரில. சுத்தமாக எனக்கு ஐடியா இல்லை. ஏன்னா இப்போதைக்கு பைக் எதுவுமே வந்து ஷோரூமில் போய் கேட்டாலுமே வந்து இல்லை டெலிவரி எதுவும் வந்து வீடியோ எடுக்க முடியாது, அலோடு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி அட்லீஸ்ட் வந்து போகிற வரையுமாவது வந்து நம்ம இதுவாக பண்ணலாமே, ஸ்விக்கி அது ஓட்டுறதை வந்து வீடியோ போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற வரையும் அப்லோட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ எடுத்து எடுத்து போட வேண்டியதுதான். எப்போ ரீச் ஆகணுன்ட்டு இருக்கோ ரீச் ஆக வேண்டியதான். நம்ம ரீச் ஆகிற லிஸ்ட்டில் இருக்குமான்றது கூட எனக்கு தெரில. இப்போ விஆர் மால் தாண்டி போயிட்டுருக்கேன்.
நைட் டைமில் அதே மாதிரி வேறு என்னத்தை காட்டுறது. அதே மாதிரி ஸ்விக்கி டெலிவரி ஆரம்பித்து மூணாவது நாள்லேயே வந்து ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. நேற்று வந்து டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், அதை சொல்லிடுறேன். ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா 1014 ரூபா பார்த்தோம் பார்த்தீங்களா. அப்போ வந்து லாஸ்ட்டாக க்ளோஸ் பண்ணும்போது வந்து அந்த ரோல் பேபி ரோல் வந்து இந்த டிப்ஸு காசை வச்சு நான் வந்து ஒரு ரோலை மட்டும் வாங்கி எக் சீஸ் ரோல் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஒன்று வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3:30 மணிக்கா 3 மணிக்கா வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு போய் படுத்துட்டேன். இதுதான் வந்து நேற்று நடந்தது. அதே மாதிரி ரெண்டாவது நாள்லேயே வந்து இன்னொரு பிரச்சனையே வந்துருச்சு. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எடுத்துகிட்டு இருக்க ஆக்ஷன் கேமராவில் வந்து சார்ஜ் போடுற பின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சார்ஜ் போடுறப்போ வந்து அந்த டைப் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பின் டைப் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பின்னு, அது வந்து பின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரில, அது வந்து உள்ளே போயிடுச்சா என்னன்னு தெரில, பின்னு சொருனாலே காமிக்க மாட்டேங்குது, லைட்டே எரிய மாட்டேங்குது. இப்போ வந்து சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எடுத்த சார்ஜில் தான் வந்து இப்போ நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சார்ஜ் எவ்வளோ தூரம் இருக்கும்னு சொல்லி தெரில, எவ்வளோ நேரம் இருக்கும்னு சொல்லி தெரில. அதனால் சரி ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்துடலாம், எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இருந்துச்சுன்னா அடுத்த வீடியோ எடுப்பேன், இல்லையா வந்து ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணும்போது வந்து மொபைல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். பார்ப்போம், இதே வந்து ரெடி பண்ண கொடுக்கணும். ரெடி பண்ணுறதுக்கு இப்போ டைம் இல்லை. எப்படி ரெடி பண்ண போய் எப்படி ரெடி பண்ணி அடுத்த வீடியோ எப்படி அப்லோட் பண்ண போகிறேன்னு தெரியல. கோயம்பேடு கிட்ட வந்தாச்சு, பார்த்துக்கோங்க. கரெக்டாக உதயா என் ஹார்ட்வேர்ஸ் அப்புறம் ஒரு வரையும் போக வேண்டியதுதான். அப்புறமா இதை வந்து எப்போ டைம் கிடைக்கும்னு தெரில ரெடி பண்ணுறதுக்கு. ரெடி பண்ணிட்டா அதுக்கப்புறம் வந்து மோட்டோ விளாக் வந்து கண்டினியூ பண்ணுவேன். ரெடி பண்ணலன்னா அது வரைக்கும் வந்து ஸ்விக்கி டெலிவரி தான் வந்து ஓடிட்டுருக்கும். சாரி, மொபைல் ஃபோனில் பேசுகிறது மட்டும் தான் பேசியிருப்பேன். இல்லை வந்து இந்த டெலிவரியிலலாம் வந்து ஃபோட்டோ ஆர்டருக்கான அமௌண்ட் வந்து வரும் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபோட்டோ எடுத்து வேணால் அப்லோட் பண்ணுறேன் வாய்ஸ் ஓவர் பண்ணி. ஏன்னா வந்து அதான் இந்த சார்ஜ் இதை ரெடி பண்ணிட்டா வந்து விளாகில் மீட் பண்ணலாம், இல்லைனா வந்து மொபைலில் தான் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். அது என்ன தெரியல, பார்ப்போம். நமக்கு என்ன எதுக்குன்னு அவர் கையில் தானே இருக்குது, பார்ப்போம். நமக்கு வந்து அதே மாதிரி வந்து நான் நெக்ஸ்ட் ஆர்டர் முடிஞ்சால் வந்து கண்டினியூ பண்ணுறேன், இல்லை கடைசி ஆர்டரில் வந்து கண்டினியூ பண்ணுறேன். இதோட நான் அந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் இந்த ஏன்னா சார்ஜ் இல்லைல்ல, அதனால் ரொம்ப நாள் வீடியோ எடுக்க முடியாது. நேற்று எடுத்த சார்ஜ் எவ்வளோ நேரம் தாங்கும்னு சொல்லி தெரில, பார்க்கலாம்.
அவ்வளோதான் கைஸ், ஃபைனலாக வந்து ஆர்டர் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா 2:32 ஆகுது. லாஸ்ட் ஆர்டர் வந்து கொஞ்சம் பெரம்பூர்கிட்ட வந்தோடனே கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. பரவாயில்ல, இங்கே டெலிவரி பண்ணிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. மணி வந்து பார்த்திங்கன்னா 2:30 மணி ஆகுது. ஆனால் கடைசியில் வந்து அந்த ஆர்டர் வந்து பிக் பண்ணிட்டேன், டெலிவரி லொக்கேஷன் வந்துட்டேன். ஆனால் கஸ்டமர் வந்து ஃபோன் எடுக்கல. இப்போ ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணேன். ஆர்டர் இப்போ கேன்சல் ஆயிடுச்சு. அது இல்லாமல் வந்து இந்த ஆர்டருக்கு முன்னாடி வந்து இந்த ரோல் பேபி ஒரு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் தான் போய் வாங்கி சாப்பிட்டேன். பசிச்சது, வாங்கி சாப்பிட்டேன். இப்போ இதோட வந்து இந்த ஆர்டர் பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தா இந்த ஆர்டர் மாதிரி கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஃபுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கஸ்டமர் எதாவது கால் பண்ணாங்கன்னா, சாரி, நம்ம ஸ்விக்கிலேருந்து யாராவது கால் பண்ணாங்கன்னா அதை கேட்கணும், இல்லையா வந்து அது நமக்கு தான். இது மாதிரி ஒரு சில சமயம்லாம் நடக்கும் கைஸ். இன்றைக்கி நம்ம வந்து அதான் 9:15 9:30 போல் லாகின் பண்ணது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி 2:30 மணி. ஏர்னிங்ஸ் பண்ணிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 577 ஏர்னிங்ஸ் பண்ணியிருக்கிறது. இன்றைக்கி இவ்வளோ தான் ஏர்னிங்ஸ் பண்ணியிருக்குது. இன்றைக்கி வந்து மழை இல்லை, மழை இல்லாதனால ஆர்டர் அந்தளவுக்கு இல்லை. ஆனால் வந்து ஓரளவுக்கு இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல முடியாது, இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே கொஞ்சம் கிட்ட கிட்ட போட்டதுனால கிட்ட இல்லை, கொஞ்சம் தூரம். ஆனால் வந்து ஆர்டருக்கான அமௌண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 35, 30 அப்படி தான் போச்சு. ஒரு சில தான் வந்து 70 அது மாதிரி. ஆனால் பரவாயில்ல, முடிச்ச உடனே வந்து ஓரளவுக்கு வந்து 500 கிட்ட நெருங்கிச்சு. நான் கூட வராது அப்படி சொல்லி நினச்சேன், பரவாயில்ல. ஆனால் அதுக்குள்ளே பெட்ரோல் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 வந்துச்சு. அது 2ன்றது வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே அது வந்து ஒன்றா மாறிடும். அவ்வளோதான், நாளைக்கு வந்து பெட்ரோல் போட்டு தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே கைஸ், இதோட நான் அந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இல்லை வேறு ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்னா வந்து அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யாருமே வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் ஏன் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்கன்னு தெரில. ஏதாவது வந்து நான் எடுக்கிற வீடியோ வந்து சரியில்லை அப்படின்னா வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ROCKY RIDER சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி கைஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். இன்னைக்கு டே 3 வந்து முடியுது. பாய்.